புறங்கூறுத, அதாவது அடுத்தவங்களை பத்தி நான் பேசுறேன், பேசக்கூடாதுன்னு எனக்கு தெரியுது, ஆனாலும் நான் பேசுறேன், என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறாங்க. நல்ல ஸ்பிரிச்சுவல் கேள்வி இது. அதாவது அவங்கள குற்றமாக இதை நம்ம சொல்ல முடியாது. அவங்களுக்கு வந்து அவ புறங்கூறது சரியானு கேட்டுறாதீங்க. புறங்கூறது தப்பு. பைபிள் படி வசனம் சொல்லுது, சங்கீதம் பதினஞ்சு ரெண்டுல இருந்து ரோமர் ஒன்று முப்பது, ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு இருபது, ஒன்று பேதுரு ரெண்டு ரெண்டு, இந்த வசனங்கள் எல்லாவற்றிலும் புறங்கூறுதலை வேதம் நேரடியாக எதிர்க்கிறது. புறங்கூறுறது ஒரு பாவம்னு சொல்லுது. அடுத்தவங்களை பத்தி பேசுறது ஒரு பாவம்னு அந்த இடத்துல வசனம் சொல்லுது. அப்ப நான் என்ன செய்யறது? இது யூஸ்வலா இருக்கக்கூடியதான, நம்ம ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடியிலிருந்து இருக்கக்கூடியதான ஒரு சுபாவம். இது மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒரு இயல்பும் கூட புறங்கூறுதல். ஆனா நீங்க இதை புரிஞ்சுக்கணும், இந்த புறங்கூறுதலுடைய பேஸ் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரவும் பகலும் சகோதரரை பத்தி குற்றப்படுத்துகிறவன். அதாவது நம்மளை பத்தி இயேசு கிட்ட போய் புறங்கூறுறது யாருன்னு கேட்டா பிசாசுன்னு பைபிள் சொல்லுது. இந்த புறங்கூறுதல் பிசாசினுடைய ஆவி. ஒரு மனுஷனை பத்தி நீங்க அங்க பேசுறீங்களா, அந்த மனுஷன் அங்க இல்லாவிட்டால் பேசக்கூடாதுன்னு ஒரு தீர்மானம் எடுங்க. இப்படி எத்தனையோ பரிசுத்தவான்கள் சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டாவது, நீங்கள் ஒருத்தர்கிட்ட பேசும்போது வசனம் தெளிவா சொல்லுது, பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளையே பேசுங்கள். அதுதான் சொல்லப்பட்டிருக்கு. பக்தி விருத்திக்கு ஏதுவா வசனத்தை பத்தி, தேவையான ஸ்பிரிச்சுவல் காரியங்களை பத்தி பேசுங்க. நீங்க உடனே கூடுனா அந்த இடத்துல மூணாவது நபரை பத்தி தான் பேசணும்னு இருக்கு. நிறைய வீடுகள்ல இந்த காட்டேஜ் பிரேயர் மீட்டிங் இல்ல ஹவுஸ் மீட்டிங்கும் நடக்கும். இந்த சகோதரிகள் எல்லாரும் கூடி வருவாங்க. அங்க வந்துட்டாங்கன்னா ஈவினிங் ஆறு மணிக்கு நடக்கும்போது இவங்க நாலு மணிக்கே வந்துடுறாங்க. வந்து எதுக்கு அப்படி வரோம்? அந்த ஏரியால கொஞ்சம் ஊழியம் பண்ணி எல்லாரையும் கொஞ்சம் ஆதாயம் பண்ணி எங்க வீட்டில் ஒரு மீட்டிங் நடக்குது வாங்கன்னு சொல்றதுக்கு தான் இந்த மாதிரி வரோம். ஆனா என்ன நடக்குது, நாலு மணிக்கே வந்து உட்காந்து அந்த சிஸ்டரை பத்தி, இந்த சிஸ்டரை பத்தி, மாமியாரை பத்தி, மருமகளை பத்தி குறை பேசி அந்த குடும்பமே ரெண்டா உடச்சு போகுது. புறங்கூறுதல் ஒரு பாவம், அது பிசாசினுடைய சுபாவம். அதை தயவு செய்து, இது வந்து ஆண்களுக்கு பெண்களுக்குன்னு இல்லை, பெண்களுக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கு, ஆண்களுக்கும் இருக்கு. நிறைய ஊழியக்காரங்களையும் பார்க்குறோம், நிறைய விசுவாசிகளையும் பார்க்குறோம். நாலு பேர் சேர்ந்தாங்கன்னா யாரை பத்தியாவது கமெண்ட், நாலு பேர் சேர்ந்தாங்கன்னா யாரை பத்தியாவது குறை சொல்றது, அந்த ஊழியங்களை பத்தி இந்த ஊழியங்களை பத்தி. அது இயல்பு, நமக்கு வருது. சில காரியங்களை பார்க்கும்போது நமக்கு தோணுது. அதை கடிந்து கொள்ளுங்க, உங்களுக்குள்ள இருக்கிறத ரிமூவ் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே இப்படிப்பட்ட சுபாவம் எனக்கு வரக்கூடாது. ஏன்னா அவர்களும் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் தான். ஒருவேளை அவங்க தவறு செய்யலாம், அவர்களை திருத்துகிறதுக்கு தேவன் ஒரு அவகாசம் கொடுத்திருக்கிறார். அந்த அவகாசத்துல நீங்க ஏன் அவங்கள போய் குற்றப்படுத்துறீங்க? இந்த குற்றப்படுத்துகிற சுபாவம் எப்பவுமே தப்பு. வேதத்தின்படி நான் ஏற்கனவே உங்களுக்கு எல்லா வசனத்தையும் சொன்னேன். இந்த வசனங்கள் எல்லாம் பாருங்க, குற்றப்படுத்துதல் புறங்கூறுதல் வேதத்துக்கு புறம்பான ஒரு காரியமாய் காணப்படுகிறது.